கூட்டணி பலம் இல்லாமல் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக தோல்வி முகம்தான். இது மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஏன்னா திமுக ஒரு பக்கம் பத்திலிருந்து பன்னிரெண்டு கட்சிகள் கூட்டணிக்குள்ள வைத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு வலுவான பலமான கூட்டணி. அந்த கூட்டணியிலிருந்து யாரும் வெளியே போக விடாத அளவிற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கட்டுக்கோப்பாக கட்சியை வந்து கூட்டணி பலத்தோட இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி பிடிக்கணும்னு பல கட்ட போராட்டங்கள், பல்வேறு இலக்குகளை முன்வைத்து திமுக வந்து முயற்சி பண்றாங்க. இந்த திமுகவை வீழ்த்தணும், திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற அப்படிங்கிறத மட்டும் போதாது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி மட்டும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வழியில இன்னைக்கு அதிமுக பழைய கட்டுக்கோப்பான பழைய பலத்தோட தான் இன்னைக்கு இருக்குதா அப்படின்னா.